எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு தமிழ் மாதத்தில் ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநாள். இந்நாள் சந்திர தரிசன நன்னாள். இந்த சந்திர தரிசன நன்னாளிலே நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக சந்திர தரிசனம் அப்படிங்கிறது நம்மளோட இந்து மதம் மட்டும் இல்லாமல் மற்ற ஏனைய மதங்களிலும் சொல்லப்படுகிறது. இந்த பிறை காணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. இந்த பிறை காணுதல் அப்படின்னா என்னன்னா, அமாவாசை முடிந்து அடுத்து வரும் மூன்றாவது திதிதான் இந்த சந்திர தரிசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்நாளில் பார்த்தீங்கன்னா அன்று சந்திர தரிசன நாளில் மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேல மேற்கு அடிவானை நாம் பார்க்கும் பொழுது சந்திரன் ஒரு வெள்ளி கம்பி போல தோற்றமளிப்பார். இந்த சந்திர பிறை அப்படின்னு நாம சொல்றது முதல் பிறை. ஃபர்ஸ்ட் அமாவாசை, அடுத்தது வெறுமானம்னு சொல்லுவோம். மூணாவது நாள் தான் அந்த சந்திர தரிசனம் கிடைக்கும். இந்த தரிசனம் ரொம்ப நேரம் இருக்காது. மற்ற நிலவொளி போல இது நீண்ட நேரம் வானத்திலே தென்படாது. குறிப்பிட்ட ஒரு half an hour one hour அந்த கேப், ஒரு அஞ்சு மணிக்கு மேல ஒரு ஆறரை மணிக்குள்ள அந்த டைம்ல கண்டிப்பா மேற்கு அடிவானை பார்த்தீர்கள் என்றால் அந்த சந்திர பிறை தெரியும். இந்த சந்திர பிறையை கண்டு நாம் தரிசனம் செய்ய வேண்டும். இந்த பிறை சிவபெருமானினுடைய சிரசில் உள்ள அந்த பிறையாக கருதப்படுகிறது. சிவபெருமானுடைய உச்சியில வச்சிருப்பார் இல்லையா பிறை, அந்த சந்திர பிறை, அந்த சந்திர பிறையாகவே இந்த மேற்கு அடிவானில் தோன்றும் சந்திர பிறையானது பார்க்கப்படுகிறது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு மனிதன் ஒவ்வொரு மாதமும் சந்திர பிறையை கண்டார்கள் என்று சொன்னால், ஆயிரம் பிறையை கண்டால் அதாவது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆயிரம் பிறையை யாருமே காண முடியாது, ரொம்ப ரேர் தான். பட் அப்படி ஒரு விஷயம் இருக்கு சொல்லுவாங்க. ஒரு வருடம் தொடர்ந்து ஒருவர் பிறையை கண்டுவிட்டால் அவர்கள் என்ன மனதில் நினைத்து வேண்டினாலும் நடக்கும். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு விஷயத்த நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் ஏதாவது ஒரு மன ஆசையை உள்ளத்திலே நிறுத்தி அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் இறைவனையும் வேண்டி அந்த சந்திரப்பிறையை காணணும். வருடம் முழுவதும் காணணும். ஒரு வருஷம், அதாவது பன்னெண்டு மாசம். இதில் இடைப்பட்ட நாட்கள்ல ஒருவேளை இயற்கை காலநிலை காரணமாக மேகமூட்டம், மழை வருது, இந்த மாதிரியான சூழ்நிலையின் காரணமாக சந்திரப்பிறை தெரியாமலும் போகலாம். அப்படி தெரியாமல் போனா அச்சச்சோ நீங்க வருத்தப்பட வேண்டாம். மேற்கு அடிவானை பார்த்து கண்களை மூடிட்டு அங்கு பிறை தெரிவது போல உருமுகம் செய்து கொண்டு வணங்கி நீங்க வந்து வேண்டிக்கிட்டாலே போதும். சில நேரங்களில் பிறை தெரியாத போது இந்த மெத்தடை பயன்படுத்த சொல்லுவோம். அதே மாதிரி மூன்று பிறை கண்டால் மூர்கனும் தெளிவாவான். அதாவது மூர்கன் அப்படின்னா எதை செய்யறது என்ன செய்யறதுன்னு ரொம்ப அவசரமா இருக்கிறவங்கள சொல்லலாம். அந்த அந்த மூர்கனும் தெளிவு பெற மூன்று பிறை காண வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு பிறை காண்பது அப்படிங்கிறது கடன் பிரச்சனை நீக்கும். ஐந்து பிறையை கண்டால் குழந்தை பேறு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம். ஏழு பிறை கண்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். எட்டு பிறை கண்டால் ஆயுள் விருத்தி உண்டாகும். ஒன்பது ஒன்பது பிறையை கண்டால் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். பத்து பிறை கண்டால் தொழில் வளம் பெருகும். பதினோரு பிறை கண்டால் வாழ்க்கையிலே செல்வகடாட்சம் உயரும். ஒரு வருடம் பிறை கண்டால் நினைத்தது நிறைவேறும். இந்த மாதிரி பிறை காணுதல் அப்படிங்கிறதுல மெத்தட்ஸ் நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். இத்தனை இத்தனை டைம் பிறையை கண்டீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் பெனிஃபிட்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறது. இந்த பிறையை காணும் பொழுது உங்களுடைய மனசு தூய்மையா இருக்கணும். உள்ள தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசு ரொம்ப தூய்மையா இருக்க வேண்டும். அதே மாதிரி இறைவனை மனதார நினைத்து வேண்டணும். இதில் ஒரே ஒரு ட்ரிக்கு, இந்த பிறை காணுதல்ல இருக்கிற ஒரு சூட்சமம் ரகசியம், அதை நான் சொல்றேன். பல பேர் சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய சேனல்களில் பல பதிவுகளில் இந்த சூட்சமத்தை சொல்லியிருக்கேன். பல பேர் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இன்னைக்கு பிறை அப்படின்னு வச்சுட்டோம்னா, இன்னைக்கு மாலை குளித்து முடித்து விட்டு நெற்றியில முதல்ல திருநீர் பூசுங்க. ஏன்னா சிவனாரினுடைய எந்த பிரார்த்தனை செய்தாலும் நெற்றியிலே திருநீர் பூசிக்கொள்ள வேண்டும். சிவபெருமானை வணங்குபவர்கள், அவருடைய விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் நெற்றியில் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்பயே சொல்லிட்டாங்க, திருநீர் இல்லா நெற்றி பால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி திருநீரை பூசிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மேற்கடிவானை பார்த்து ஒருவேளை பிறை தெரிந்தது அப்படின்னா வணங்கி பார்த்து பண்ணணும். பிறை தெரியலனாலும் பிறை தெரிவது போல உருவகம் செய்து கொள்ளணும். அதுக்கு முன்னாடி வீட்டில் பூஜை அறையில விளக்கேற்றிடணும். பூஜை அறையில விளக்கேற்றிட்டு சுவாமியை வணங்கிட்டு அதுக்கு பிறகு போய் பிறைய பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்களுடைய கையிலே தங்க உலோகத்தை வைத்து கொள்ள வேண்டும். Gold item.
தங்கத்தோடோ தங்க செயினோ எதுனாலும் ஓகே, காயின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இல்லைங்க நம்ம வீட்டில் இந்த மாதிரி புதுசாக இல்லைங்க, போட்டது தான் இருக்குது. இப்போது தங்க செயின் போட்டிருப்பாங்க கழுத்தில், அதை நாம் பார்க்கலாமா? தாராளமாக பார்க்கலாம். சின்ன மூக்குத்தி தாங்க எங்கிட்ட இருக்கு, அந் அந்த தங்கத்தை பார்க்கலாமா? பார்க்கலாம். தங்கம்னு பார்த்தா போதும். பிறையை கண்டுட்டு பிறையை பார்த்துட்டு உடனே, அதாவது கையில மூடி அந்த தங்கத்தை வச்சுட்டு தான் நீங்கள் பிறையை பார்க்கணும். அந்த பிறையை பார்த்த அடுத்த நிமிடமே கையில் வைக்கப்பட்ட தங்கத்தை நீங்கள் கண் திறந்து பார்க்கணும். கண்ணை மூடி கும்பிடுறீங்க, பிறையை பார்த்துட்டு கண்ணை மூடி கும்பிட்டுட்டு ரெண்டாவது கண்ணை நீங்க திறக்கும் பொழுது அந்த தங்கத்தை நீங்க பார்க்கணும். Very simple. இப்படி நீங்க அந்த தங்கத்தை பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி மனசார வேண்டிக்கணும். எனக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல செல்வ கடாட்சம் கிடைக்க வேண்டும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க வேண்டும், சௌபாகியம் கிடைக்க வேண்டும், இறைவா நீ அதற்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த உலோகம் உடலில போடப்பட்ட உலோகமா இருந்தா ஒரு டைம் பால்ல கழுவிட்டு சுத்தமான தண்ணியில அலசிட்டு அதன் பிறகு நீங்க கையில வச்சு பாருங்க. ஏன்னா உடல்ல போட்ட தங்க உலோகம் தோஷமாயிடும். பால்லையும் ஒரு முறை தண்ணியிலையும் கழுவி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் அது வந்து புனிதத்துவம் பெற்றுவிடும், தோஷங்கள் நீங்கிவிடும். ஸோ அப்படி நீங்க தங்கத்தை பார்க்கணும். ஒருவேளை ரெண்டாவது ஆப்ஷனா தங்கம் எங்ககிட்ட இல்லைங்க, தங்க உலோகம் எங்களிடம் இல்லை அப்படின்னா வெள்ளியை பார்க்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தங்கம் இல்லாதவங்க வெள்ளி, வெள்ளியிலான மோதிரமோ வெள்ளியிலான பொருட்கள் எதுனாலும் நீங்க பார்க்கலாம். வெள்ளியும் இல்லைன்னா ரூபாய் தாளை பார்க்க வேண்டும். ஐநூறு ரூபாய் தாளை கையில வச்சு பாருங்க. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்களை பார்க்கும்போது நமக்கு அந்த மாதம் முழுவதும் விலை உயர்ந்த அளவுக்கு பொருட்கள் சேரும், செல்வகடாட்சம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறனால தான் விலை உயர்ந்த பொருட்களை கையில வச்சு பாருங்க அப்படின்னு நாம சொல்றதுக்கு காரணம். இப்படி இறைவனினுடைய அருளை நீங்கள் பெறுவதற்கு இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் எக்கச்சக்கமா சொல்லப்படுது. அதில் ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது இது வந்து சந்திர தரிசன பிறை காணுதல். முக்கியமாக இந்த பிறையை புதிதாக திருமணம் ஆன தம்பதிகள் காணுங்கள். என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, எவ்வளோ பிஸி ஷெடியூலாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இறை இணைந்து இந்த பிணை இந்த பிறை காணுதலை பாருங்கள். ஏன்னா தம்பதி சமயோஜிதராய் பிறையை கண்டால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரு தம்ப இருவரும் தம்பதிகள் சேர்ந்து இந்த பிறையை காணும் பொழுது அவர்களை யாராலும் பிரிக்க முடியாது. எந்த கருத்து வேறுபாடும் வரவே வராது. வாழும் காலம் வரை அவர்கள் நல்ல சுபத்தன்மையோடு இருப்பார்கள், அந்யூன்யமாக இருப்பார்கள்.
இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இதை நான் அடிக்கடி சொல்றது, கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு நீங்களும் தாம்பத்தியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா பிறை காணுங்க, குறைஞ்சது மூணு முறையாவது தொடர்ந்து காணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இந்த பிறையை காணக்கூடிய வேளையிலே நீங்கள் முழு மனதோடு காண வேண்டும். நிச்சயமாலும் என்னுடைய அந்த பிரார்த்தனை நிறைவேறும் என்று ஒரு நம்பிக்கையோடு காண வேண்டும். அது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பிறை தெரியலனாலும், ஒருவேளை கால சூழ்நிலை காரணமாக பிறை தெரியலனா கூட பிறை இருக்கும்படியாக நீங்கள் உருவகம் செய்து வணங்கி கொண்டு நீங்கள் வர வேண்டும். ஓகேங்களா? இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்ல பலன் உண்டு. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.